வணக்கம். அனைவருக்கும் கலைமகள் தின நல்வாழ்த்துக்கள். கல்வி கடவுள்ங்க கலைமகள். அந்த உருவ அமைப்பு பார்த்திங்கனாலே நம்ம ஆட்கள் எப்படி அதை உருவாக்கியிருக்கிறாங்கன்னா, அதாவது பரமசிவன் சக்தியை ஓர் பாதியில் வைத்தான், அந்த பரமகுரு ப பார்க்கடலில் நெஞ்சில் வைத்தான். இப்படி வரிசையாக சொல்லிட்டே வந்துட்டு பிரம்மதேவன் தன்னுடைய மனைவியாகிய சரஸ்வதியை நாவில் வைத்தான் அப்படிம்பாங்க. நாக்கு தான் பேச்சுக்கான சொல்லு. அங்கே தான் சரஸ்வதி இருக்காங்களாம், அவருடைய வாக்கில் சரஸ்வதி இருக்காங்க அப்படிம்பாங்க. நல்லா சொன்னால் சமண கடவுள் வாக்தேவி அது வந்து சரஸ்வதி தான் அப்படிங்கிறாங்க. எப்படி உருவ அமைப்பு இருக்குது அப்படின்னா, ஒரு கையில் வீணை இருக்குது, அதாவது ரெண்டு கையில் வீணை வச்சுருக்காங்க. இன்னும் ரெண்டு கரத்தில், ஒரு கரத்தில் ஜபமாலை இருக்குது, இன்னொரு கரத்தில் என்ன இருக்குன்னா ஏட்டுச்சுவடிகள் இருக்குது. இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய கடவுள் அந்த கடவுள் தான், கல்விக்கான கடவுள். இந்த நாள், இந்த நவராத்திரி நாளில் கலைமகளுடைய தினமாக இதை கொண்டாடுறோம். இன்றைக்கி எப்படி இதை கொண்டாடுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நூல்கள், புத்தகங்கள், ஏடுகள், பழைய இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அட்டை போட்டு சாமியை வணங்கணும். எனக்கெல்லாம் என்ன ஒரு நம்பிக்கை உண்டு அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நூல் எழுதி அந்த புதிய நூலை கொண்டு வந்து அங்கே வைக்கணும் அப்படின்னு என்னுடைய விருப்பம். நான் பெரும்பாலும் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது எங்கள் பேராசிரியர் நான் ஜெயராமர்கள்ட்டிருந்து நான் கற்றுக்கிட்ட ஒன்று ஒன்று. அதாவது எப்படி பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறோமோ அது மாதிரி இன்றைக்கு கலைமகளுக்கான நாள். சரி, இன்றைக்கி என்ன பாட்டு சொல்லி இறைவன் வணங்கணும்னா, குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலை என்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். சகலகலாவல்லி மாலை. அவர் வந்து காசியில் தங்கியிருந்தப்ப தமிழர்கள் தங்குவதற்கு ஒரு இடம் வேணும்னு நினச்சார். அந்த இடம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறப்ப அங்கே இருக்கிற அரசர்கிட்ட போய் கேட்கணும். அரசர்கிட்ட போய் பேசுவதற்கு அந்த மொழி தெரியாதே. அப்போ தான் சரஸ்வதியை வணங்கினாராம். நான் பேசுகிற செய்தி அந்த மன்னனுக்கு புரிய வேண்டும், அந்த மன்னன் பொருள் தர வேண்டும் என்று. அந்த மன்னனுடைய கண்ணுக்கு மட்டும் இவர் சிங்க வாகனத்தில் வருவது போல ஒரு தோற்றம் இருந்ததாம். அந்த மன்னன் பொருள் கொடுத்தான். கேதார்கட் என்கின்ற இடத்துல காசியில் இன்றைக்கும் தமிழர்கள் தங்குவதற்கு ஒரு இடத்தை உருவாக்கி கொடுத்த பெருமை யாருக்கு உண்டு என்றால் குமரகுருபரருக்கு உண்டு. அவர் பாடின சகலகலாவல்லி மாலை பத்து பாட்டு நாங்கள் பாடமாக வச்சுருந்தோம்ங்க. என்கிட்ட படித்த பல்வேறு மாணவர்கள் அதை படிச்சிருக்கிறாங்க. ஒரு முறை நான் நாகப்பட்டினம் போயிருந்தப்ப அந்த கல்வி அதிகாரி வந்து அங்கே எனக்கு பொன்னாடை போத்திட்டு எனக்கு வணக்கம் சொல்லிவிட்டு, ஐயா உங்கள்கிட்ட தான் படித்தேன், சகலகலாவல்லி மாலையை நான் திருப்பி சொல்லட்டுமான்னு மேடையில் கேட்டார். நான் இதை சொன்ன உடனே அந்த அங்கே இருந்த கூட்டம் பூரா அப்படியே அசந்து போச்சு. அதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்க. வெந்தாமரைக்கென்று நின் மலர்பாதம் தாங்க என் வெள்ளை உள்ளத்து தண்டாமரைக்கு தகாதுகளோ, சகமேலும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கு முன்னம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலாவல்லியே. உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக. சிவபெருமான் வந்து பித்தனாக இருக்கிறாரு, திருமாலோ படுத்து தூங்கிட்டு இருக்காரு. கலைமகள் தேவியே நீ தான் அருள் செய்யணும் சொல்லிட்டு, நான் என்னுடைய கல்வியின் பெருமை என்ன தெரியுமா? மண்கண்ட வெண்கொடை கீழாக மேம்பட்ட மன்னரும் என் பண்கண்டளவில் பணிவை செய்வாய். படைப்போன் முதலாய் விண்கண்ட தெய்வம் பலகோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. இந்த பாட்டை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, மனப்பாடம் பண்ணி சொல்லுங்கள். சரஸ்வதி தேவியை வணங்குங்கள். எங்கள் வீட்டு பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வர்றவங்ககிட்டலாம் சொல்லுவேன், எனக்கு சாப்பாடு போடுற அம்மா அந்த அம்மா தான் அப்படின்னு சொல்லி காட்டுவேன். சரஸ்வதியை வணங்குகின்ற இந்த நாளை நாம் எல்லோரும் வணங்குவோம், நூல்களை படிப்போம், கலைகளை வளர்ப்போம். கலைமகளுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கும். ஆயகலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் எம்எம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர் எனக்கு என்று கூறுங்கள். எல்லா நன்மையும் கிடைக்கும். நாளை சந்திப்போம்.